வணக்கம், நான் Tharma. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் மட்டுவில் பிரதேசத்தில் நிற்கிறேன். மட்டுவில் வந்து ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று போட்டேன்னா முட்டி கத்தரிக்காய் தோட்டம் என்று சொல்லி எல்லாருமே பார்த்துருந்த நீங்கள். இப்பவும் வந்து விவசாய தோட்டங்களை தான் பார்க்க போகிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ வந்து மரக்கறிகின்ற விலை வந்து குறைவடைஞ்சு கொண்டு வருதுன்னு சொல்லி நாம் இந்த உண்மை நிலை என்ன, இப்போ marakkari என்ன விலை போகுதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பச்சை மிளகாய் எல்லாம் 1000 ரூபாய் விற்றது. எங்களோட காணொலியில கூட காட்டியிருந்தேன் நான். சாவச்சேரியில சந்தைக்கு போய் அங்கே வந்து marakkari என்ன விலை விற்குதுன்னு சொல்லி எல்லாம் நேரடியாக போய் பார்த்துனாங்களா. அப்போ எல்லாம் marakkari பயங்கரமாக வந்து விலையை விற்றது. 1000 ரூபாய் கிட்ட மிளகாய் எல்லாம் விற்றது. இப்போ பார்த்தா ஒரு கிலோ மிளகாய் வந்து 70 ரூபா 80 ரூபா அப்படி தான் இப்போ போகுது. விவசாயிகள் இந்த பரிதாப நிலை பாருங்க. அந்த மிளகாய் விலை கூட நிறைய பேர் மிளகாய் பயிற்சிகளை ஈடுபட்டவ. ஆனால் வந்து இன்றைக்கு வந்து சந்தையில வந்து மிளகாய் அதிகரிச்சதால இன்றைக்கு வந்து மிளகாய் விலையெல்லாம் வெகுவாக குறைவடைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் தோட்டத்துக்கு போய் பார்ப்போம். இதில் வந்து ஒரு துறவு ஒன்று அமைச்சிருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிறது வந்து ஆவரச்சி கல் என்னத்துக்காக அமைச்சிருக்கணும்னு சொல்றேன். இந்த துறவை பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து கால்நடைகளுக்கு வந்து தாகம் ஏற்படைக்க வந்து அவை வந்து நீரை அருந்தி செல்வதற்காக இந்த துறவு வந்து அமைக்கப்பட்டதாம். இந்த பிரதேசத்துல நாங்கள் விசாரிச்சதுல வந்து அப்படித்தான் சொன்னவை. என்னன்னு சொன்னா இது வந்து கால்நடைகள் வந்து நீரை குடிப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு துறவு. அதே நேரம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஆவுரஞ்சி கல்லுன்னு சொல்றது வந்து அதாவது வந்து இந்த கால்நடைகள் வந்து தங்களோட உடல்ல வந்து அரிப்பு ஏற்படைக்க வந்து அந்த உடம்பை கொண்டு வந்து தேய்க்கிறதுக்காக வந்து அமைக்கப்பட்ட அமைப்பு. பாருங்க, ஆரம்பத்துல கால்நடைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்கன்றது வந்து இதுல இருந்து பார்க்க தெரியும். இதுல வந்து புத்தூர் வீதி, இந்தியாவில பார்த்தா மீசாலைக்கு போகலாம், இப்படியே போனா இந்தியாவில வந்து போனா புத்தூருக்கு போகலாம். இதில் பார்த்தா அந்த பழைய காலத்துல வந்து வைக்கலை வந்து சேமிச்சு வைக்கிற ஒரு முறை ஒன்று இருந்தது. இப்போ வந்து இல்லாம போச்சு. ஏன்னா எல்லாம் மிஷின் விட்டு வந்ததால பாருங்க, இப்போ வந்து இந்த இடத்துல வந்து வைக்கலை வந்து குமிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கிற ஒரு விவசாய கிணறு உண்டு. இதுல இருந்து இந்த பயிர்களுக்கு வந்து நீர்ப்பாசனம் செய்கிறது வந்து இந்த கிணத்துல இருந்தான். பாருங்க, பைப்பெல்லாம் போட்டு விட்டுருக்கலாம். அங்கால விவசாய நிலத்துல வந்து வேலை செய்து கொண்டிருக்கேன். அவையிட்ட போய் கேட்போம், இந்த பயிற்சிகள் எப்படி இருக்கு என்று சொல்லி கேட்டு பார்ப்போம். என்ன மாதிரி மரக்கறிகள் மெலிஞ்சிருக்குன்னு சொல்லி அப்படித்தான்
மரக்கறிகள் இப்போ மலிஞ்சால் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வெளியே கூடிக்கொண்டு வருது.
இப்போ கொஞ்சம் கூடிக்கொண்டு வருது.
இப்போ கொஞ்சம் கூடிக்கொண்டு வருது.
கத்திரிக்காய் என்ன விலை போகுது?
கத்திரிக்காய் இப்போ 150 ரூபா 100 ரூபா காய்க்கு தக்க நோடி போகுது.
நீங்கள் கொடுக்குற விலையா இல்லை அங்கே விற்கிற விலை?
இல்லை இல்லை, நாங்கள் கொடுக்க 150 நல்லா வேண்டாம், 150 எடுப்பாங்க. இல்லைண்டால் 100 காய்க்கு தக்க. இப்போ வேண்டால் இந்த அம்மன் பின்பக்கம் எல்லாம் இப்போ இறப்பு விட்டாச்சு.
ம் ஓ
அப்போ அது கொஞ்சம் காணல் கத்திரிக்காயாக இருக்கும். அப்போ அதில் கொஞ்சம் இந்த குளிர்மை தன்மை குறைவு.
ஆ ஆ ஆ ஆ
அதால் கொஞ்சம் வேணும். மறுபடியும் இப்போ இந்த வயல்வெளியை இப்போ அரி வெட்டி போட்டு வைக்கிறோங்க.
ஆ
அது வெட்டி போட்டு எல்லாம் தண்ணிக்க அது நல்ல குளிர்மையான இறப்பு.
ஆ ஆ ஆ ஆ
அதுகள் நல்ல விலை கொடுக்கலாம்.
ம்.
இனி கொண்டு கூடிக்கொண்டு போவோம்னு சொல்கிறீங்களா வீட்டு?
இனி கொஞ்சம் கொஞ்சம் கூடும். இப்போ வைகாசி பிறக்க ஒரு இவ்வளோ இடம் அந்த அவன் அரசாங்கம் அறிவிச்சது புத்தாண்டு marakkari மலிவுண்டு மலிவுண்டு.
ஆ ஆ புத்தாண்டில் மலியும் வந்து.
அது எனக்கு கொஞ்சம் அந்த வீழ்ச்சிக்கு முறை இருந்திருக்கு.
ஆ
ஆனால் இதுக்கு எல்லா மரக்கறியும் கொஞ்சம் கொஞ்சம் விலை கூடி.
ஆனால் பச்சை மிளகா தான் நிறைய மலிவாக இருக்குது.
பச்சை மிளகாய் அது கொஞ்சம் ஏறுற அளவுக்கு இல்லை, அதையும் சொல்லிடாது. சில கட்டத்தில் 6 50 ரூபா 40 ரூபா விற்கிற இன்றைக்கு.
1000 ரூபா விற்ற பச்சை மிளகா இப்போ 50 ரூபா 40 ரூபா 40 ரூபாய்க்கு நிலைக்கு வந்துடுது. என்ன என்ன காரணம் பச்சை மிளகா மலிஞ்சதுக்கு?
அது என்றால்
எல்லா இடம் அந்த கைப்பிரட்டினா அந்த அந்த
கைப்ரேட் நேரத்தை எல்லா இடம் பரப்பினாரு. அதில் அதால் கொஞ்சம்
ஆ எல்லாரும் ஒரே டைம்லேயே அதை பயிர் செய்துட்டு நம்ம என்ன ஆ ஆ விலையாக இருக்குன்னொடனே அதை பயிர் செய்ய துவங்கினதோட மலிஞ்சிடுது என்ன?
பயிர் செய்து நம்ம மற்ற மறைஞ்சிட்டு அதுதான் காரணம்.
ஆ ஆ ஆ ம்
மற்றது தமிழ மார்க்கெட்டு நல்ல இறக்கம் வந்துட்டு.
ஆ தமிழ்லேயே ரங்கம் வந்துடுது.
ஓ இல்லை, அங்கே போய் கொண்டிருந்தால் இங்கே எவ்வளோ விற்று கொண்டிருக்கும்.
ஆ ஆ ஆ
அப்போ இப்போ கூடுதலாக இந்த மிளகாய் இங்கே யாழ்ப்பாணத்தில் இந்த செத்தல் என்ன இந்த உப்பு போட்டால் வச்சு அதுக்கு தான் கூடுதலாக இப்போ பயன்படுத்து ஜனம்.
ஓ இப்போ பயன்படுத்தினேன் அதுதானே என்ன?
ஓ
என்னடா வெளியேற நேரத்தையும் பாவிக்கலாம் என்ன அதை?
ஓ இப்போ மலிஞ்ச நேரத்துலேயே இப்போ அதை உப்பு போட்டு பேக்கெட் பண்ணி விற்கிறாங்களே, இந்த மலிஞ்ச நேரம் அதை பயன்படுத்தி.
ஓ ஓ ஓ பயன்படுத்தினேன்.
ம் ம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஆ அது நல்லா இருக்கும் பொரியலுக்கு என்ன அதை பொரிச்சு சாப்பிட நல்லா இருக்கும். சும்மா அந்த செத்தலை சாதாரண செத்தலை விட இது நல்லா இருக்கும்.
ம் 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 ம்.
இப்போ இது உங்களோட தோட்டம் தானே அஞ்சால இருக்கிறது?
ஓ இது இங்கே எங்களோட தோட்டங்கள் தான்.
இஞ்சால தோட்டம் தானே என்ன?
ஓ நாங்கள் இப்போ இதில் இங்கே கத்திரியும் மிளகா கண்டா மிளகா கண்டதை கை விலை வீழ்ச்சியால் கைவிட்டோம்.
என்னென்ன பயிர் செய்திருக்கிறீங்க? கைவிட்டுட்டீங்க.
மற்ற அங்கே கோவா நட்டினாங்க, தக்காளி நட்டினாங்க.
கோவா நட்டுனீங்களே?
ஓ அது அந்த அதில் ஓ அந்த அதில் எல்லாம் வெட்டி அதை விலையை விற்றுட்டோம்.
எங்கே எங்கே நட்டுறீங்க? அங்கால இருக்கு. ஆ ஆ அதை வித்துட்டீங்க.
ஓ தக்காளி பழம் எல்லாம் 150 300 ரூபாய்க்கு விற்றுட்டோம்.
ஆ
கோவா 300-400 ரூபாய்க்கு விற்றுட்டோம்.
ஆ ஆ ஆ இது என்ன கத்தரியில் இது என்ன இனம் இது?
இது கத்தரியில் முட்டிய ரெண்டு இல்லை முந்தி வாரது, அது இப்போ இல்லை.
ம் அது இல்லையண்ணா.
அதுக்காக இந்த சின்ன வெள்ளை முட்டிய ரெண்டு வருது.
ஆ ஆ
அதான் இந்த பங்கினி கோயில் நாள் வந்தால் அதை பயன்படுத்தினோம், முட்டிய ரெண்டு வாங்குவினோம்.
வாங்குவேன் என்ன?
ஓ மற்றபடி இது சும்மா சாதாரண இந்த ஓ ம் இதுவும் அவ்வளவு ரெண்டு இல்லை.
ஆ ஆ இது வந்து சாதாரண தானே என்ன? ம் ம் ஆ ஆ
ஓ
ம்
ம் ம்.
இது இங்கே மட்டுவில்ல வந்து கத்தரிக்காய்க்கு வந்து ஒரு என்னன்னு சொல்றது புகழ்பெற்ற இடம் என்று சொல்லலாம் என்ன?
ஓ மட்டியில் என்றால் ஓ இப்போ ஓ இந்த பண்டிதஜி அம்மன் இருக்குல்லையே, அது பொங்கல் காலம் வந்துட்டால் இங்கே எல்லா இடத்துல ஜனம் வந்து இங்கேயே அதை
அது பேர் ஒன்று இருக்கு மட்டுவில் கத்தரிக்காய்ன்னு சொல்லி. ஓ ஓ ம் ம் ம்
வேண்டி அதிலேயே சமைச்சு இங்கே தண்ணியிலேயே சாப்பிட்டுக்கிட்டு தான் போகிறவே.
ஆ ஆ ஆ
போய் அங்கே தங்குற இடத்துல தண்ணிக்கு அதுக்கு ஒத்து வராது, ருசி இல்லை.
ம் ஆ ஆ ஆ நீங்கள் எவ்வளோ காலம் விவசாயம் செய்கிறீங்க?
ம். நான்
வேறு வேறு எதுவும் செய்த நீங்களா முதல்?
இல்லை, நான் ஆரம்பத்திலேருந்து விவசாயம் தான் செய்து கொள்வார்.
விவசாயம் தான் செய்து வரீங்க.
ஓ 15 வயது பிறகு விவசாயம் விவசாயம் தான்.
ஆ ஆ ஆ தொடர்ச்சியாக விவசாயம் தான். ஆ ஆ ஆ இதில் நிற்கிறெல்லாம் கீரை.
ஓ
இதுகள் வந்து பாருங்க, விதைக்கு வந்து விட்டுருக்கிறேன். இதை அப்புறம் உலாத்தி போட்டு எடுக்கிறதா என்ன? ஆ ஆ ஆ காய பண்ணிட்டு அப்புறம் அடிச்சு எடுக்கிறதா?
காய பண்ணி ஓ காய பண்ணி அடிச்சு
ஆ ஆ ஆ அதுவும் கத்தரி எஞ்சால வச்சிருக்கிறேன் இது.
அது வெள்ளரி வச்சுருக்கு.
ஆ, வெள்ளரி வச்சுக்கிறாங்க.
வெள்ளரி அதில் பார்த்தீங்க, அது அதுக்கு வளர்ந்துட்டு சின்னது.
ஓ, அது வெள்ளரி என்ன? இது வெள்ளரி, இது என்ன?
அது வெள்ளரி.
அது வெள்ளரி என்ன? ஆ சரி சரி.
வெள்ளரி ஒரு நல்ல வருமானம். வேண்டாம் முதல் குறைவு.
ம். ஓ ஓ
இப்போ இந்த வெக்காலத்துக்கு ஜனம் விரும்பி விரும்பி வாங்குற சாமான் இப்போ அதுதான்.
விரும்பி வேண்டிவினா.
அதுதான் இப்போ மார்க்கெட் அடிக்குது.
ஆ ஆ மார்க்கெட் அன்னைக்கு என்ன? ஆ ஆ ம். அங்கால என்ன தோட்டமா இல்லை வேலை செய்கிற கத்தரி தோட்டத்தை வேலை செய்யணும்.
ஓ அது
கத்தரி தோட்டம் என்ன? உங்களோட தோட்டம் தானே அது?
அதான் அந்த கம்மியாக இருக்குது.
இந்த அம்மா நிற்கிறதும் கூட இல்லை?
ஓ
ஆ இல்லை பார்த்தா பாருங்க, கத்தரி வந்து பயிரிட்டு இருக்கிறேன். எல்லாமே அறுவடை செய்து முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டுது. இதெல்லாம் தண்ணி இறைக்கிற பைப்பெல்லாம் போகுது. பாருங்க, இந்த மரத்தில் வந்து எப்படி எல்லாம் காய்ச்சிருக்குன்னு சொல்லி கத்தரிக்காய். மட்டியில் வந்து பெரும்பாலும் கத்தரி தோட்டம் தான் கூட. நான் முதல்ல ஒரு முட்டி கத்தரிக்காய் தோட்டம் வந்து போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இந்த தோட்டங்களுக்கெல்லாம் கிணறுகள் எல்லாம் இருக்கு. ஏழை மிளகாயெல்லாம் கைவிட்டாச்சு நம்ம அதை மலிஞ்சோன்னா விட்டுட்டீங்க அவ்வளோட. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தில் வந்து மிளகாயெல்லாம் காய்ச்சி கிடக்கு, அப்படியே வந்து கைவிட்டாச்சு. என்னென்னா அந்த விலை குறைஞ்சிட்டு தானே, 50 ரூபா 40 ரூபா தான் ஒரு கிலோ போகுதான். மாட்டுக்கு புல் வெட்டுறீங்களா? ஆ, எது உங்களோட தோட்டம்?
இதெல்லாம் அது
உங்களோட தோட்டம் தானே? ஆ ஆ கத்தரிக்கும் கூடானே?
அந்த கத்திரி.
ஆ, இது என்ன பயிர்? இது இருஞ்சால நிற்கிற கச்சானே என்ன?
இது இது கச்சா.
ஆ ஆ ஆ என்ன மாதிரி இந்த முறை விளைச்சல்கள்
இந்த முறை விளைச்சல் பெரிய குறை.
பெருசாக குறைவு?
கத்திரி நோய்
ஆ, விலையில எப்படி இப்போ கொஞ்சம் கூடிக்கொண்டு போகுதாங்க கத்திரிக்காய்?
120 ரூபா மட்டும் போகுது.
120 ரூபா மட்டும் முதல்ல நல்லா குறைவாக இருந்தேன் என்ன?
முதல் விற்றது குறைவாக இருந்தால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கூடி.
ஆ ஆ ஆ என்னென்ன விவசாயம் செய்திருக்கிறீங்க இது? என்னென்ன பயிர் செய்திருக்கிறீங்க?
இதில் கச்சான் கொஞ்சம் தக்காளி வைக்கணும் முடிஞ்சது.
ஆ, தக்காளி முடிஞ்சுது. ஆ ஆ ஆ ஆ இது தக்காளி நின்று தான் என்ன?
இது தக்காளி நின்று கிடந்த
எல்லாம் எல்லாம் வெட்டி முடிஞ்சுது.
கத்திரி
ஆ ஆ கச்சானி தான் இப்போ நீ அறுவடை
இது இன்னொரு ஒரு 15 ரூபா நாளாக கிட்ட.
15 20 நாள் கிட்ட கிடக்கு. ம் ம் ஆ ஆ ஆ கச்சான் என்ன விலை இப்போ போகுது?
3 மாதம் ஆகும். இந்த ஏரியாவில் 700 ரூபாய்க்கு நான் வாங்கினேன்.
700 ரூபாய் நீங்கள் வேண்டி நட்டது.
700.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கச்சான். இது என்ன விளைஞ்சிருக்குமா அண்ணா?
இதுலேயே
விளையல. ம் ஆ இது பிஞ்சு. ஆ கீழே அடியிலேயும் பிஞ்சு அப்படி தான் இருக்குமா? அடியில இருக்கு. ஆ ஆ ஆ இதுக்கு நீங்கள் இந்த இதை தாட்டு தாட்டு என்ன இது செய்யணும் இது?
அப்படியே ஜன பேக்காலில் நட்டு
ஓ
போட்டு பிறகு முதல் தடவை பூ இருக்கும், இடியை கொத்தி போட்டு இழுக்கும்.
ஆ
இழுத்து 2 ஏரியா மணச்சி போட்டு
மாற அந்த கிளிகளையெல்லாம் மண்ணுக்கு மூடணும்னு தான் சொல்லி
மூணு பேர் அப்படியே அதை அடி மரமாக மூடுவோம்.
தானே மூடி போட்டு கொண்டு வருமேன்.
மண்ணை இழுக்க அது மண் கொத்தின மண் இருக்குல்ல, அப்போ இழுத்து கொண்டு வர 2 ஏரியா மூடும்.
ஓ ஆ ஆ ஆ கனகாலமாக நீங்கள் விவசாயம் தான் செய்ய வரீங்களா?
மூடுபட்டு வந்தால் கிட்ட கிட்ட தான்
இல்லை உங்களோட எவ்வளோ காலம் அனுபவம் வந்து என்ன விவசாயத்தில்? வேறு வேறு செய்கிற நீங்களே?
இல்லை, வேறு வித்தியாசம்
மாடுகள் என்ன சவாரி மாடு வச்சிருக்கிறீங்களா?
இல்லை.
சும்மா நோமல். இதோட மாட்டால எல்லாம் சில பேர் உழுறதே இல்லை என்ன?
இப்போ ஒரு முந்தி எல்லா மாடு வளர்க்குற அளவு, மாடு வளர்க்குற அளவில் கிடையாது.
எல்லா டைம் மாடு தானே என்ன? இப்போ வந்துட்டு மாடு வந்து இல்லாமல் போச்சு. ஆமாம் ஆமாம். ம் சரி அண்ணா, நன்றி. ம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே கச்சான் பயிர் நட்டிருக்கிறார் அண்ணா. இன்னும் ஒரு 15-20 நாளில் வந்து அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா? ஆ ஆ ஆ ம் ஆ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் விளைஞ்சிருக்கு பாருங்க எப்படி. இதான் இந்த விளைச்சல் கச்சான். ம்
இப்படிங்கன்னா பழகாட்டம் இங்கே
ஓ அந்த தோட்டத்தில் அங்கால மிளகாய் தோட்டம் எங்கே அது கிடந்ததோ அதுக்கு கொண்டு கிடக்கு. அந்த நெட்டாலியில் மடக்கி செய்திருந்தேன், நெட்டாலியில் மடக்கி செய்திருந்தேன். அதுங்க அது அங்கால என்ன எல்லாரும் செய்ய வலிக்கிட்டு மிளகாய் தான் இதாக போச்சு என்ன. மற்றவர்களோட பரவாயில்லை பிந்தி போச்சு என்ன.
அது பிந்தி போச்சு.
முதல் செய்திருந்தா சரி. ஆனால் இவன் என்னண்டா மிளகாய் வெளியேறுதுன்னொன்னே எல்லாரும் செய்தாவ. ம்
மாறி காட்டிய அப்படி நட்டால் தான் உண்டாக்கலாம் பயிர்.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
இதுதான் உண்டா
ம் ஆ பிந்தி போச்சு என்ன.
பிந்தி போச்சு.
ம் ம் ம்.
மாசி பங்கினி ஆச்சு நடைக பெஞ்ச.
அதுதானே என்ன. ம் ம். இதில் இன்னும் ஒரு விவசாய கிணறு ஒன்று இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே அந்த மலை பொங்கு மாதிரி தான் என்ன அண்ணா?
ஓ
ஆ ஆனால் ரைக்க ரைக்க எவ்வளோ ஆண்டாலும் தண்ணி வருமா?
10 100.
ஆ வத்தும் புறா ஊறும். ஆ ஆ
10 2.
ஆ சரி சரி சரி. ஆ இந்த மட்டுவில பொறுத்தளவில் வந்து தோட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. குறிப்பாக வந்து கத்தரிக்காய், கத்தரி தோட்டம் வந்து மட்டுவில வந்து நிறைய இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு பயிர்களும் வந்து பயிர் செய்யணும். இந்த இடத்துல நிற்கிறது வந்து வெள்ளரியா பாருங்க, வெள்ளரி வந்து நட்டிருக்கணும். இப்போ வந்து இந்த வெயில் நேரம் வெள்ளரிக்கு வந்து நிறைய சந்தை வேப்பெல்லாம் இருக்குது. பாருங்க, இது வந்து வெள்ளரி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.